இருக்கு அது நேரத்தையும் நான் சொல்லிட்டேன் நான் இதை நம்ம கருத்து சொல்ல தேவையில்லை ஏன்னா உணவு உணர்ச்சியற்ற இது போன்ற ஒரு சில இருக்கின்ற காலத்தில் நாங்களும் பொது வாழ்க்கையில் இருக்கிறோம் மக்கள் நலன் சார்ந்து வேறு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கோம் என்பதை தான் நான் பதிவு செய்யணும் கரூர் விவகாரத்தில் உடனடியாக நீங்கள் அங்கே போனதும் சிஎம் அவர்கள் உடனடியாக அங்கே வந்ததும் ஒரு விமர்சத்துக்குள்ள இருக்கு இது ஏற்கனவே பிளான் பண்ணி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்போ ஏற்கனவே உங்களுக்கே தெரியும் இப்போ ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு இந்த ஆணையத்தில் எல்லாருமே எல்லாத்துடைய கருத்துக்களையும் சொல்லுவாங்க நாகப்பட்டினத்தில் நான் வந்துட்டு இருக்கும்போது எனக்கு ஆல்மோஸ்ட் தஞ்சாவூர் முப்பது கிலோமீட்டர் இருக்கும்போது எனக்கு செய்தி வருகிறது உடனடியாக கருவுக்கு போங்க ஒரு ஆனால் தான் கேள்வி போகிறோம் உடனடியாக எங்கே இருக்கீங்க போகும்போது நான் போய் சேர்ந்தது பத்து மணிக்கு தான் அந்த வேலை கூட ஒவ்வொரு உள்ள எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் நான் வந்து மீடியாவில் வந்து ஃபோனில் பேசிட்டு தான் போனேன் அவன் கேட்ட கேள்வியும் அதான் சொன்னேன் எனக்கும் தெரிலங்க செய்தி வந்து என்ன உடனே போக சொல்லியிருக்கேன் அவன்வே போயிட்டுருக்கேன் எனக்கு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் தான் நான் சொல்லியிருந்தேன் நான் பத்து மணிக்கு போய் நான் ரீச் ஆனேன் ரீச் ஆகும்போது நம்ம கண்ணு முன்னாடி நினைச்ச பிறகு மார்ச் இருக்கும்போது நம்ம கண்ணுக்கு முன்னாடி என்னோட ஸ்கூல் பசங்க செத்து செத்து ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு வரும்போது எந்த மனுஷனாக இருந்தாலும் சரி அந்த இடத்துல எந்த தலாதான் தமிழ்நாடு முதல் வச்சு சொன்னார் எந்த தலைவனும் தன்னுடைய ஆதரவாளர்கள் இறக்கிறது வந்து பார்த்துட்டு சும்மா இருக்கும் எல்லாத்துக்கும் இருக்க இருக்கதான் செய்யும் என்பதை எனக்கு ரொம்ப தெளிவாகவும் அதில் சொல்லப்பட்டிருக்கு பட் நீங்க நம்முடைய மீடியா பீப்புளுக்கு நான் சொல்றது விட யங்ஸ்டர்ஸ் இதே இடத்துல இருந்து தான் சொன்னேன் நான் வாங்கப்பா என்ஜாய் பண்ணுங்க பட் ஹாப்பியா இருங்க பட் ஆனால் சேதப்படுத்தாதீங்க பாதுகாப்பாக வீட்டுக்கு போங்க அப்படின்னு தான் சொன்ன திருப்பி அந்த பிள்ளைங்க சொல்றேன் ஒரு அரசாங்கம் அன்புக்காரங்கள் திட்டத்திலிருந்து அயல் நாட்டுக்கு உங்களை வேலைக்கு அனுப்பிச்சுடுற வரைக்கும் எஜுகேஷன் சார் நாங்கள் நிறைய கொண்டு வரோம் பயன்படுத்தி பயன்படுத்தி நீங்க தான் ஆதரவு தெரியுங்க யாருக்கு வேணால் ஆதரவு தெரியுங்க ஆனா ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் நல்லா அறிவு சார்ந்த கருத்தை வாங்கிக்கிட்டு யாருக்கு வேணா நீங்க ஆதரவு தெரியுங்க படிக்க வேண்டிய தயவு செஞ்சு பிள்ளைங்க படிப்பில் கவனம் சொல்லுங்க சேஃபா இருங்க உங்களை நம்பி வீட்டில் பெத்தவங்க இருக்காங்க உங்களை நம்பி நாட்டில் ஒரு அரசாங்கம் இருக்கின்றது உங்களை நம்பி தான் திட்டமே தீட்டோம் அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களுக்கு பின்னாடி நாங்கள் வேணான்னு சொல்லவில்லை பட் உயிர் ரொம்ப முக்கியம் என்று நெரிசல் சம்பவங்கள்ல அதாவது ஐபிஎல் ஆகட்டும் கும்ப மேளா ஆகட்டும் அந்த மாதிரி உயிரை போய் நடக்கிறப்ப அரசு வந்து காவல்துறை அதிகாரிகளை பணியிட மாதிரி செஞ்சிருக்காங்க ஆனால் தமிழகத்தில் தவறு யாருமே தமிழக அரசு இருக்குது நிர்வாகிகளை கை செஞ்சிருக்கீங்க அரசு அதிகாரிகள் வேலை எந்த நடவடிக்கை இல்லீங்க நீ சொல்ற கருத்து முன்னாள் நீதியரசர் அம்மையார் ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டது எந்த கருத்துனாலும் அதுக்கு எனக்கு ஆயிடக்கூடாது அவங்க உடனடியாக போயிட்டாங்க இருந்து அவங்க எது கண்டுபிடிச்சு யார் மேல தப்பு என்று சொன்னாலும் நாற்பத்தோரு ஆம்புலன்ஸ்லே வந்து கரூர் மாவட்டத்தை திமுக கலந்து போட்டு அதே போல் வந்து வாட்டருக்கு என்ன செந்தில் பாலஞ்ச் அரக்கட்டல ஏற்கனவே திட்டமிட்டு கொண்டு வந்ததாக சொல்றாங்க ஒரு ஆர்கனைசிங் கெபாசிட்டி அப்படிங்கிறது ஒரு அரசாங்கம் எனக்குமே தேவை அந்த ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியில் அவங்க வந்து அந்த இயக்கத்தை சார்ந்தவங்க தவற விட்டுட்டார்களோ என்கின்ற எண்ணம் தாங்க தோணும் பட் எல்லாத்துக்குமே மனிதாபிமானம் என்று உண்டு எந்த ஒரு உயிரிழப்பு நிலங்கினாலும் எல்லாருக்குமே மனவேதனை இருக்கும் அவங்களுக்கும் அந்த மனவேதனை இருக்கும் என்பதை நானும் இருக்க வேண்டும் என்று நான் எண்ணுகின்றேன் ஸோ அந்த விதத்தில் இது சார்ந்து ஒரு நல்ல ஒரு அறிக்கையை வரும்பொழுது அது சார்ந்து நான்